தரித்திரம் அண்டக்கூடாதுங்கிறதுக்காக வெள்ளி திருகாணி போட்டிருப்பாங்க. இன்றைக்கும் ஏன் காலில் வந்து மெட்டி போடுறோம்? அந்த மெட்டிக்கும் கொலுசுக்கும், மெட்டிக்கு பல கதைகள் சொல்கிறாங்க. அதில் வந்து கர்ப்ப நாடி ஓடுது, அது போட்டால் அதெல்லாம் கிடையாது. விஞ்ஞானப்படி அதெல்லாம் இல்லை. உண்மையான காரணம் என்னன்ற யாருக்கும் தெரியல. நான் சொல்லிட்டேன், ஏன் மெட்டி போடுறோம், அந்த மெட்டியை யார் போடணும்? கணவன் தானே போடுறோம், கிடையாது. அந்த மெட்டியை மொத்தம் இந்த காலில் மெட்டி, அந்த காலில் மெட்டி, சைடு மெட்டி யார் போடணும், நடு மெட்டி யார் போடணும், சைடு மெட்டி போடுற தகுதி யாருக்கு வேணும், யாருக்கு இருக்குது? சைடு மெட்டி போடணும்னா தகுதி வேணும், அது யாருக்கு? மெட்டியை போட்டு முதல் முதலாக போடக்கூடியது நபர் யார், எங்கே போடணும், அத்தனையும் பேசியிருக்கேன் வீடியோவில். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், ரெண்டாவது நான் பேசுகிறேன். விவரம் தெரியாமல் மெட்டி போட்டால் கர்ப்பம் இது நாடி வரும், கர்ப்ப நாடி வந்து போட்டால் ஆகும் அப்படிலாம் கிடையாது. அது விஞ்ஞான ரூபத்தில் நிரூபிக்கப்படலை. அது ஒரு சம்பிரதாயத்துக்காக போகிற அந்த சம்பிரதாயத்துடைய அர்த்தம் என்னன்றதை நான் சொல்லியிருக்கேன் வீடியோவில். போகட்டும், கதை எங்கேயோ போயிடும். வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், பேசுவோம் நம்ம அதை.